ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
முன்னர் ஒருமுறை தமிழகத்தின் பாண்டிபஜார் பகுதியில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனும் புளட் எனப்படும் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் செயலதிபரான உமாமகேஸ்வரனும் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சம்பவம் குறித்து பார்த்திருந்தோம். இந்த சம்பவத்தின் பின்னர் தமிழக காவல்துறையால் பிரபாகரன், உமாமகேஸ்வரன், ராகவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட விடயமும் பார்க்கப்பட்டது. இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்ட விடயம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எட்டியதும் அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கம் சுறுசுறுப்பு அடைந்ததுடன் இன்னொரு சாதகமான நிலைமை உடனடியாகவே கைகூடி வருவதாகவும் மகிழ்வடைந்திருந்தது. ஏனெனில் தமிழகத்தில் இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு சில வாரங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் முன்னணி தலைவர்களான குட்டிமணி, தங்கத்துரை, தேவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்த கைதுகள் இடம்பெற்றிருந்தன. குட்டிமணி, தங்கத்துரை, தேவன் ஆகியோர் கைது செய்யப்பட்ட சில நாட்களின் பின்னர் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி டெலோவின் இன்னொரு முக்கிய உறுப்பினரான ஜெகனும் ஏனைய சில டெலோ போராளிகளும் கைது செய்யப்பட்டிருந்தனர். டெலோவின் முன்னணி தலைவர்கள் அனைவரும் இவ்வாறு அடுத்தடுத்து கைதாகி கொண்டதால் அந்த அமைப்பின் நடவடிக்கைகள் திடீர் உரைநிலை அடைந்த நிலையில் தமிழகத்தில் பிரபாகரன் கைது செய்யப்பட்டதால் புலிகளின் நடவடிக்கைகளும் உரைநிலைப்படுத்தப்படும் என அன்றைய ஜே ஆர் அரசாங்கம் நினைத்திருந்ததால் உடனடியாகவே பிரபாகரனையும் உமாமகேஸ்வரனையும் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. பிரபாகரனும் உமாமகேஸ்வரனும் தமிழக காவல்துறையிடம் சிக்கியுள்ள விடயத்தை தலைப்புச் செய்திகளாக ஸ்ரீலங்காவின் ஏரிக்கரை பத்திரிகைகளான தினமின, தினகரன், டெய்லி நியூஸ் ஆகிய தினசரிகளும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமும் அன்றைய நாட்களில் ஊதி தள்ளியது. அவ்வாறு ஊதி தள்ளப்பட்ட செய்திகளில் தமிழகத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் இலங்கைக்கு கொண்டு வந்து சிறையிடப்பட்டால் அத்துடன் வடக்கின் பயங்கரவாத பிரச்சனை முடிந்தது எனவும் கற்பனைகள் ஊதி தள்ளப்பட்டிருந்தன. அப்போது முக்கியமாக பேசப்பட்ட இரண்டு தலைவர்களான பிரபாகரனும் உமாமகேஸ்வரனும் கைதான செய்தி, குறிப்பாக பிரபாகரன் கைதான செய்தி ஜே ஆரின் தரப்புக்கு சடிதியான ஒரு ஆறுதலை வழங்கி கொண்டதால் இந்த விடயத்தில் எடுக்க வேண்டிய மேலதிக நகர்வுகளுக்காக உடனடியாகவே ஜே ஆர் தனது தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டியிருந்தார். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் பிரபாகரனையும் உமா மகேஸ்வரனையும் கைது செய்த பாண்டி பஜார் காவல் நிலையத்தின் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் உட்பட்ட காவல்துறைக்கு அப்போதைய தொகையில் பத்து லட்சம் ரூபாவை, அதாவது ஒரு மில்லியன் ரூபாவை சன்மானமாக வழங்க முடிவும் எடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தான் பிரபாகரனையும் உமா மகேஸ்வரனையும் இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கான ஒரு கோரிக்கையை இந்தியாவிடம் முன்வைத்துக் கொள்வது என்ற முடிவும் எடுக்கப்பட்டது.
இறையாண்மை கொண்ட அரசாங்கம் என்ற வகையில் தாம் ஒரு நாடு கடத்தல் கோரிக்கையை முன்வைத்தால் இந்தியா அதனை சாதகமாக பரிசீலனை செய்து கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கை ஜே ஆர் தரப்பிடம் இருந்தது. ஏற்கனவே குட்டிமணி விடயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் இவ்வாறான ஒரு நாடு கடத்தல் நகர்வு இடம்பெற்றதால் இந்த முறையும் அவ்வாறே இடம்பெறும் என ஸ்ரீலங்கா அரசாங்கம் நினைத்துக் கொண்டது. எழுபதுகளின் ஆரம்பத்தில் வல்வெட்டித்துறையிலிருந்து தமிழகத்துக்கு குட்டிமணி தப்பிச் சென்ற போது அங்கு வைத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்போது தமிழகத்தில் கலைஞர் கருணாநிதியின் ஆட்சி இருந்தது. தமிழகத்தில் கைது செய்யப்பட்ட குட்டிமணியை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கென கொழும்பிலிருந்து தமிழகத்துக்கு ஒரு காவல்துறை குழுவும் சென்றிருந்தது. அந்த குழுதான் குட்டிமணிக்கு கைவிலங்கிட்டு அவரை விமானத்தில் ஏற்றி கொழும்புக்கு கொண்டு சென்றிருந்தது. இதே போலவே மீண்டும் ஒரு முறை பிரபாகரனுக்கும் உமாமகேஸ்வரனுக்கும் இடம்பெறும் என ஸ்ரீலங்கா அரசாங்கம் நப்பாசைப்பட்டது. ஆனால் குட்டிமணி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட போது தமிழகத்தில் இருந்தது போல கருணாநிதியின் ஆட்சி இல்லை என்பதும், மாறாக அங்கு எம்ஜிஆரின் ஆட்சி இருந்ததை ஜே ஆர் தரப்பு கணக்கிட மறந்தது. அத்துடன் அப்போது இருந்த இந்திரா காந்தியின் அரசாங்கம் குறித்தும் அது ஒரு தவறான கணிப்பீட்டை செய்தது. அன்றைய நாட்களில் ஸ்ரீலங்கா புலனாய்வு துறையிடம் இருந்த தரவுகளில் பிரபாகரன் மீது பதினெட்டு கொலை குற்றச்சாட்டுகளும் இரண்டு வங்கி கொள்ளை குற்றச்சாட்டுகளும் இருந்தன. அதேபோல உமாமகேஸ்வரன் மீது ஒன்பது கொலை குற்றச்சாட்டுகளும் ஒரு வங்கி கொள்ளை குற்றச்சாட்டும் இருந்தது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் பிரபாகரனையும் உமா மகேஸ்வரனையும் நாடு கடத்த கோருவதான திட்டங்களை அறிந்து கொண்ட தமிழக ஊடகங்கள் அந்த செய்திகளை பகிரங்கப்படுத்திக் கொள்ள அப்போது தமிழகத்தின் முதல்வராக இருந்த எம்ஜிஆரும் தனது தரப்பில் உஷாரடைந்தார். அன்றைய நாட்களில் தமிழக காவல்துறையின் டிஐஜியாக கே மோகனதாஸ் இருந்தார். மோகனதாசை அவசரமாக அழைத்த முதல்வர் எம்ஜிஆர் தடுப்பு காவலில் உள்ள பிரபாகரனையும் உமாமகேஸ்வரனையும் மதிப்புடன் நடத்துமாறு அறிவுறுத்தலை விடுத்ததுடன் பையங்கள் விடயத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளப்பா என்று ஒரு அறிவுறுத்தலை மோகனதாசுக்கு நேரடியாகவும் விடுத்திருந்தார். டிஐஜி மோகனதாசை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழக காவல்துறைக்கு வழங்க முன்வந்த ஒரு லட்சம் இலங்கை ரூபாய் சன்மானத்தை பெறக்கூடாது என்ற முடிவில் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் தமிழக காவல்துறையின் கண்டிப்பு நிலவரத்தை பிரபாகரன் மற்றும் உமா மகேஸ்வரனின் கைது விடயத்தில் காட்ட விரும்பியிருந்தார். எனினும் எம்ஜிஆர் தலைவர் பிரபாகரன் மீது வைத்திருந்த மதிப்பு டிஐஜி மோகனதாசுக்கு அன்றைய நாட்களில் சவாலாக இருந்தது. இந்த நிலையில் கொழும்பில் தமது தேசிய பாதுகாப்பு சபை எடுத்த முடிவின்படி பிரபாகரனையும் உமாமகேஸ்வரனையும் கொழும்புக்கு கொண்டு செல்லும் பேச்சுக்களில் ஈடுபட அப்போது ஸ்ரீலங்கா காவல்துறையின் மாதிபராக இருந்த தமிழரான உருத்திரா ராஜசிங்கம் குழு இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டது. எப்படியும் தமிழக காவலில் உள்ள இந்த இருவரையும் கொழும்புக்கு கொண்டு வந்தே தீருவது என்ற கங்கணத்தின் அடிப்படையில் உருத்திரா ராஜசிங்கம் குழு டெல்லியிலும் சென்னையிலும் தீவிரமான கலந்துரையாடல்களை செய்ய தலைப்பட்டது. அத்துடன் சென்னையில் தடுத்து வைக்கப்பட்ட மூவரையும் நேரில் சென்று ஸ்ரீலங்கா காவல்துறை குழு பார்வையிட்டும் இருந்தது. முதன் முறையாக நேருக்கு நேராக ஸ்ரீலங்கா காவல்துறையின் மா அதிபர் உட்பட்ட உயர்மட்ட காவல்துறை கண்களும் பிரபாகரனின் கண்களும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்ட வேளையாகவும் அது இருந்தது. பிரபாகரன் தமிழகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டமை யாழ்ப்பாணத்திலும் விடுதலை புலிகள் அமைப்பிலும் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியது. பிரபாகரனின் குடும்பத்திலும் இது கவலைகளை எழுப்பியது. இதனை அடுத்து பிரபாகரனின் தந்தையான திருவேங்கடம் வேலுப்பிள்ளை தந்தை செல்வாவின் புதல்வரான சந்திரகாசனை உடனடியாக தொடர்பு கொண்டார். பிரபாகரனின் தந்தை தன்னை தொடர்பு கொண்டதும் சந்திரகாசன் உடனடியாகவே தமிழகத்துக்கு சென்று இந்த விடயத்தை திமுக தலைவர் கருணாநிதியின் காதுகளில் போட்டு உதவி செய்யுமாறு கோரியிருந்தார். திமுகவின் ஆட்சி அப்போது தமிழகத்தில் இல்லை. எனினும் மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரசுடன் அது தேர்தல் கூட்டணியை வைத்திருந்தது. இதற்கும் அப்பால் எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் குட்டிமணியை தமிழகத்தில் இருந்து நாடு கடத்த உதவி செய்தவர் என்று ஒரு பழி கலைஞர் கருணாநிதி மீதும் இருந்ததால் அந்த பழியையும் இந்த விடயத்தின் மூலமாக மாற்ற விரும்பிய கருணாநிதி தமிழக காவலில் பிரபாகரனும் உமா மகேஸ்வரனும் இருக்கும் விடயத்தை இந்திரா காந்தியின் காதுகளுக்கு கொண்டு சென்றார். இந்த இருவரையும் கொழும்புக்கு கொண்டு செல்வதற்கு இந்தியா அனுமதிக்க கூடாது என்ற நிலைப்பாடு தமிழகத்தில் அப்போது ஆட்சியில் இருந்த எம்ஜிஆரிடமும் இருந்தது, எதிர்க்கட்சியாக இருந்த கருணாநிதியிடமும் இருந்தது. எனினும் கருணாநிதியை பொறுத்தவரை தனது அரசியல் எதிரியான எம்ஜிஆர் இந்த விடயத்தில் ஆதாயங்களை பெற்றுவிடக் கூடாது என்ற இலக்கு இருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருந்த புலிகளின் தளபதிகளுக்கு தமது தலைவர் கைது செய்யப்பட்டமை உடனடியான கவலைகளை ஏற்படுத்தியது. அப்போது கிட்டு, புலேந்திரன், பொன்னம்மான் ஆகிய மூவரும் மதுரையில் இருந்தனர். பிரபாகரன் தமிழக காவல்துறையால் தடுத்து வைக்கப்பட்டதை அறிந்த இந்த மூவரும் உடனடியாக தமது மதுரை முகாமிலிருந்து அவசரமாக சென்னைக்கு விரைந்தனர். அப்போது சென்னையின் வளசரவாக்கத்தில் வேறு சில புலிகள் தங்கியிருந்தனர். அவ்வாறு தங்கியிருந்தவர்களில் பண்டிதரும் சீலனும் அடங்கியிருந்தனர். இப்போது மதுரையில் இருந்து வந்த கிட்டு, புலேந்திரன், பொன்னம்மான் ஆகியோரும் சென்னையில் இருந்த பண்டிதரும் சீலனும் தமக்கிடையில் அவசரமான ஆலோசனைகள் மேற்கொண்டு ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான முடிவை எடுத்தனர். ஒருவேளை பிரபாகரனை ஸ்ரீலங்காவுக்கு நாடு கடத்தும் முடிவு ஒன்றை இந்தியா எடுத்துக்கொண்டால் அந்த முடிவை தடுப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் தாம் எடுத்த அதிரடியான சம்பவம்தான் உதவி செய்யும் என்பது அவர்களின் நினைப்பாக இருந்தது. தாம் எடுத்த அதிர்ச்சிகரமான முடிவின் அடிப்படையில் பிரபாகரனை விடுதலை செய்ய கோரும் கடிதங்களையும் துண்டு பிரசுரங்களையும் தம்முடன் எடுத்துச் சென்று அப்போது சென்னை நகரில் மிக உயரமான கட்டிடமாக இருந்த எல்ஐசி மீது ஏறி இந்த துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு வீசி எறிந்துவிட்டு அந்த கட்டிடத்திலிருந்து அனைவரும் கூட்டாக தற்கொலை செய்வது என்ற முடிவு இது. இந்த எல்ஐசி கட்டிடத்தை நீங்களும் பழைய தமிழ் படங்களில் அதிகமாக பார்த்திருக்கக்கூடும். Life Insurance Corporation of India என்ற பெயரின் சுருக்கமே எல்ஐசி ஆகும். தற்போது சென்னையில் புதிது புதிதாக பல உயரமான கட்டிடங்கள் முளைத்திருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் சென்னையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக இந்த எல்ஐசி கட்டிடம் இருந்தது. பதினைந்து மாடிகளை கொண்ட கட்டிடம் இது. இந்த கட்டிடத்திலிருந்து தாம் அனைவரும் கூட்டாக குதித்து தற்கொலை செய்தால் அது தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலும் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி பிரபாகரனின் நாடு கடத்தலை தவிர்க்கும் என கிட்டு, புலேந்திரன், பொன்னம்மான், பண்டிதர் மற்றும் சீலன் ஆகியோர் நினைத்துக் கொண்டனர். இவர்கள் இவ்வாறான அதிர்ச்சிகரமான முடிவை எடுத்தபோது அந்த இடத்தில் பேபி சுப்பிரமணியம் இருக்கவில்லை. தமிழீழ விடுதலை போராட்டத்தில் பின்னாளில் இளங்குமரன் என்ற இயக்க பெயரை கொண்டவர் பேபி சுப்பிரமணியம். அன்று பேபி சுப்பிரமணியம் அவசரமான ஒரு வேலையாக வெளியே சென்ற நிலையில்தான் இந்த ஐவரும் எல்ஐசி கட்டிடத்தில் ஏறி கூட்டாக குதித்து தற்கொலை செய்து தமது கோரிக்கைகளை வெளிப்படுத்துவது என்ற முடிவை எடுத்திருந்தனர். இந்த நிலையில் வெளியே சென்று மீண்டும் பேபி சுப்பிரமணியம் வளசரவாக்கம் வீட்டுக்கு திரும்பியிருந்தார். அவ்வாறு திரும்பியவரிடம் இந்த முடிவு அறிவிக்கப்பட்டது. அன்று சீலன், கிட்டு, புலேந்திரன், பொன்னம்மான், பண்டிதர் ஆகியோருடன் ஒப்பிடும்போது பேபி சுப்பிரமணியம் மூப்பானவர், ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருந்தவர். பேபி சுப்பிரமணியத்தை பொறுத்தவரை அவர் எதிலும் சற்று நிதானமான முடிவை எடுக்கக்கூடிய ஒருவர். தமிழக அரசியல் தலைவர்களுடனும் அன்று அவருக்கு தீவிரமான தொடர்புகள் இருந்தன. தலைவர் பிரபாகரனை இந்தியா நாடு கடத்த முற்பட்டால் எல்ஐசி கட்டிடத்தின் உச்சியில் தமது கோரிக்கைகளை வெளிப்படுத்திய பின்னர் கூட்டாக தற்கொலை செய்து கொள்வது என்ற முடிவை கேட்ட பேபி சுப்பிரமணியம் முதலில் அதிர்ந்திருந்தார். பின்னர் கடிந்து கொண்டார். அத்துடன் தலைவரின் விடயத்தை தான் பார்த்து கொள்வதாகவும் இந்த விடயத்தில் எவரும் விபரீதமான முடிவுகளை எடுக்கக்கூடாது என்ற கடுமையான அறிவுறுத்தலை விடுத்த பின்னர் பேபி சுப்பிரமணியம் அந்த வீட்டிலிருந்து அவசரமாக கிளம்பி சென்றிருந்தார். இப்போது பேபி சுப்பிரமணியமும் அவசரமாக செயற்பட வேண்டிய நிலைமை இருந்தது. ஏனெனில் தடுப்பு காவலில் உள்ள இருவரையும் கொழும்புக்கு கொண்டு செல்ல ஸ்ரீலங்கா அரசாங்கம் தீவிரமான முயற்சிகளை செய்தது. அவசரமாக செயற்பட்ட பேபி சுப்பிரமணியம் பிரபாகரனின் விடுதலைக்காக உதவி கோரச் சென்ற ஒரு சந்தர்ப்பம்தான் விடுதலை புலிகளுக்கும் பழ நெடுமாறன் என்ற அரசியல் தலைவருக்கும் இடையில் இறுக்கமான தொடர்பை ஏற்படுத்திய முதல் சுழியாகவும் அமைந்தது. பேபி சுப்பிரமணியம் விடுத்த கோரிக்கையை அடுத்து தமிழக காவல்துறையில் உள்ளவர்களை விடுவிக்க கோருவது உட்பட்ட முடிவுகளை எடுப்பதற்காக பழ நெடுமாறன் தமிழக அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை அவசரமாக கூட்டியிருந்தார். இவ்வாறாக பழ நெடுமாறன் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டமும் ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு எதிராக இந்திரா காந்தி எடுத்த சில நகர்வுகளும் தான் பிரபாகரனையும் உமாமகேஸ்வரனையும் நாடு கடத்துமாறு கோரிய கொழும்பின் முடிவை நீர்த்து போகச் செய்திருந்தன. இந்திரா காந்தி இவ்வாறு ஒரு முடிவை எடுத்ததால் பிரபாகரனையும் உமாமகேஸ்வரனையும் கொழும்புக்கு கொண்டு செல்வதற்காக தயாராக வந்த ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபர் உருத்திரா ராஜசிங்கத்தின் குழு ஏமாற்றத்துடன் மீண்டும் இலங்கைக்கு திரும்ப வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதற்கிடையே பிரபாகரனை விடுவிக்க கோரும் நகர்வுகளுக்குள் அப்போது ரஷ்யாவின் தலையீடும் இருந்தது. அப்போது வெளிப்பட்ட ரஷ்ய தலையீடு போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை இன்னொரு முறை நோக்கலாம்.